அனைத்து நல்லவங்களுக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது சாரி தான். அது என்ன சாரின்னு பார்க்கலாம். அதுக்கு வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்கள். இந்த வீடியோ ஃபுல்லாக நீங்கள் பார்க்குறது கல்யாணி காட்டன் சாரி. இது வந்து இப்போ ட்ரெண்டிங்கில் உள்ள சாரி. உங்களுக்கு பார்த்தீங்கன்னாலே தெரியும், கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக கொஞ்சம் கிராண்டாக கொடுத்துருக்காங்க. இது பியூர் 100% காட்டன் தான் உங்களுக்கு. இதில் வந்து ஜரி ஒர்க் இருக்கும். அது எங்கே இருக்கும்னா பல்லுல மட்டும்தான் இருக்கும். பார்ட்ரு, பல்லு, உங்களுக்கு ப்ளவுஸு மூணுமே வந்து கான்ட்ராஸ்ட் கலரில் கொடுத்துருப்பாங்க. இந்த சாரீலாம் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் வந்து ட்ரெடிஷ்னல் கலர் காம்பினேஷன் தான் இருக்கும். இப்போ இந்த சாரீ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜரி ஒர்க் இருக்குது பார்டரில். இது ரொம்ப கட்டிக்கிறதுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். ஏன்னா இது வந்து காட்டன் சாரீங்கிறதுனால இந்த சம்மருக்கு வந்து கட்டிக்கிறதுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளாக ஃபீல் ஆகும். இது வந்து நம்ம வந்து ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகும்போது கூட நம்ம கட்டிட்டு போக முடியும். ஏன்னா இது வந்து பட்டு, அதாவது சில்க் சாரியோட லுக்கில் தான் இருக்கும். ஏன்னா ஜரி பார்டர் கொடுத்துருக்கிறதுனால ஜரி பார்டர், ஜரி பல்லு இருக்கும். அதே மாதிரி இதுக்கு கொடுத்துருக்க ப்ளவுஸை உங்களுக்கு எந்த மாதிரி மாடலில் தைக்க பிடிக்குதோ அந்த மாதிரி தைச்சி போட்டிங்க அப்படின்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ இந்த கலர்லாம் பார்த்தீங்கன்னா ட்ரெடிஷ்னல் காம்பினேஷன் தான். இது எல்லாரும் கட்ட முடியும். வயசானவங்க, மிடில் ஏஜ்ல உள்ளவங்க, யங் ஏஜ்ல உள்ளவங்க எல்லாருமே கட்டிக்க முடியும் இந்த சாரியை. ஏன்னா எல்லாருக்குமே இது சூட் ஆகும். இதுல வந்து எது மாறும் அப்படின்னா உங்களுக்கு பார்டரும் புட்டாவும் மாறும். சிலதுல வந்து ஃபுல் பாடி ஃபுல்லாவே அங்கங்க புட்டா இருக்கும். சிலதுல புட்டா இருக்காது, பிளெயின் சாரியா இருக்கும். உங்களுக்கு எந்த மாதிரி டிசைன் உள்ள புட்டா வேணும் அப்படிங்கிறத செலக்ட் பண்ணியும் கலரை செலக்ட் பண்ணியும் நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். ஆர்டர் பண்ணதுக்கு நான் டிஸ்பிளேல கொடுத்துருக்க நம்பருக்கு கால் பண்ணி இல்லை வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணி உங்கள் ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். இதோட ரேட்டுன்னு பார்த்தீங்கன்னா இது 899 ருபீஸ் வரும். உங்களுக்கு வித் ப்ளவுஸோட 899 ருபீஸுக்கு கிடைக்கிது. நீங்கள் என்னைக்கு ஆர்டர் போடுறீங்களோ அன்னையிலேருந்து ஒரு 3லேருந்து 4 நாளில் உங்களுக்கு சாரீ கையில் வந்துடும். சாரீ கையில் வரும்போது நீங்கள் பார்சலை ஓப்பன் பண்ணும்போது கண்டிப்பாக ஒரு ஓப்பன் வீடியோ எடுத்துக்கோங்க. அந்த வீடியோ எடுக்கும்போது நீங்கள் சாரியை செக் பண்ணிடுங்க. ஏன்னா ஏதாவது மேனுஃபேக்சர் டிஃபெக்ட் இருந்துச்சு அப்படின்னா நம்ம வந்து உங்களுக்கு சாரியை ரீப்ளேஸ் பண்ணி கொடுத்துருவோம். அப்படி இல்லை வேற எந்த காரணத்துக்காகவும் ரீப்ளேஸ் பண்ண மாட்டோம். அதனால உங்களுக்கு என்ன கலர் வேணும், என்ன மாதிரி பார்டர் டிசைன் வேணுங்கிறத நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் உங்கள் ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. இந்த சாரீலாம் வந்து நீங்கள் மெயின்டைன் பண்ணுறது ரொம்ப ஈஸி தான். ஒன்றும் பெருசாக நீங்கள் பண்ண தேவையில்ல. இதை ஹேண்ட் வாஷ் பண்ணிவிட்டு நிழல்ல நல்லா காய வச்சுட்டு நீங்கள் அயன் பண்ணி வச்சுக்கிட்டாலும் போதும். அப்படி இல்லை உங்களுக்கு வந்து கொஞ்சம் மொட மொடப்பாக வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து ஸ்டார்ச் போட்டுக்கலாம். ஸ்டார்ச் போட்டுட்டு அதே மாதிரி நல்லா காய வச்சு நீங்கள் அயன் பண்ணி வச்சுக்கிட்டாலும் போதும். இது ஆஃபீஸ் போகிறதுக்கெல்லாம் ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும் இந்த சாரீ. ஏன்னா ஆஃபீஸ் போகிறவங்களுக்கு வந்து இந்த ஹீட்டில் ட்ராவல் பண்ணி போகும்போது இது ரொம்ப கம்ஃபர்டபுள் ஃபீல் கொடுக்கும் இந்த சாரீ. இந்த கல்யாணி காட்டனில் வந்து உங்களுக்கு நிறைய வெரைட்டி இருக்குது, நிறைய கலர் இருக்குது. உங்களுக்கு எந்த மாதிரி கலர் வேணும் அப்படிங்கிறத நீங்கள் சூஸ் பண்ணிக்கிறது தான்.
இந்த வீடியோ ஃபுல்லாக நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும் இதில் எவ்வளோ கலர் இருக்குது அப்படிங்கிறது. இது கட்டிக்கிறதுக்கு மட்டும் இல்லை, உங்களுக்கு ஈஸி மெயின்டெனன்ஸுங்கிறதுனால இப்போ ஆஃபீஸ் போகிறவங்களாம் இது அதிகமாக யூஸ் பண்ண. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கு இது வந்து கொஞ்சம் சப்போர்ட்டாக இருக்கும். ஏன்னா அவங்களுக்கு ஏதாவது சாரீ வேணும்னா அவங்க இதை பார்த்து ஆர்டர் பண்ணிக்கலாம். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா இப்போ நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனில் ஆல் கொடுத்து வச்சிட்டீங்க அப்படின்னா என்னோட அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நான் என்ன புது வீடியோ போடுறேன் அப்படிங்கிறத நீங்கள் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கலாம். உங்களுக்கு பிடிச்ச சாரியை ஆர்டர் பண்ணிக்கலாம். இந்த இது பார்த்தீங்கன்னா செல்ஃப் பார்டர், செல்ஃப் கலரில் தான் பார்டரும் இருக்குது. காப்பர் கலர் த்ரெட்டில் பார்டர் பண்ணியிருக்காங்க. இது வந்து காம்பினேஷன் தான். இது கிரீன், டார்க் கிரீனில் ஆரஞ்சு கலர் காம்பினேஷனில் கொடுத்துருக்காங்க. இது எல்லோ, எல்லோவில் ப்ளூ கலர் காம்பினேஷனில் கொடுத்துருக்காங்க. இந்த எல்லோ ப்ளூ இதெல்லாம் வந்து ட்ரெடிஷ்னல் தான் நமக்கு. இப்போ இது பார்த்தீங்கன்னா மெரூன் கலரில் டார்க் கிரீன் கலரில் பார்டரும் பல்லும் கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கே ரொம்ப சூப்பராக இருக்குது. இது கொஞ்சம் இப்போ உள்ள பசங்க விரும்புகிற மாதிரி க்ரீன் அண்ட் ப்ளூ. இந்த ப்ளூ வந்து முன்னாடி இருக்காது, இப்போ கிடைக்குது. இது பிளாக்கு. நீங்கள் இந்த பார்டர் பல்லுவோட லைட்டாக டிசைன் தெரியுது பாருங்க, கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். இந்த சாரீலாம் ரொம்பவே அழகாக இருக்கும் பார்க்கறதுக்கு, கட்டிக்கிறதுக்கும். இது கட்டிக்கிட்டா இதுக்கு தகுந்த ஆர்னமெண்ட்ஸ் போட்டோம் அப்படின்னா ரொம்பவே கிராண்டாக ஃபீல் கொடுக்கும். இதெல்லாம் கொஞ்சம் டிஃப்ரெண்ட் கலர் தான், கனகாம்பர பூ கலர், அதில் ப்ளூ கலரில் பார்டர் இருக்கு. இந்த கலர்லாம் நிறைய பேருக்கு பிடிக்கும். கொஞ்சம் கிரே கலர், அதே மாதிரி கோல்டன் கிரே அந்த மாதிரி இருக்கிறது வந்து நிறைய பேர் விரும்புவாங்க. இது ட்ரெடிஷ்னல் கலர். இந்த மாதிரி தான் நீங்கள் வீடியோ ஃபுல்லாக பார்க்க பார்க்க தான் உங்களுக்கு தெரியும் எவ்வளோ கலர் டிஃப்ரென்ஸ் இருக்குது, எவ்வளவு சாரீஸ் இருக்குது அப்படிங்கிறது. இந்த புட்டா பார்த்தீங்கன்னா பார்டருக்கு எல்லாரும் என்னவோ பார்டர் பல்லு கலர் என்னவோ அதே கலரில் உங்களுக்கு புட்டா போட்டிருக்காங்க. இது கொஞ்சம் கோவி புட்டா கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது பார்க்கறதுக்கு, அழகாகவும் இருக்குது. இதெல்லாம் கொஞ்சம் வித்தியாசமான கலர் தான். இது வரைக்கும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததற்கு நன்றி, வணக்கம்.